ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, பிகினராக வந்தீங்கன்னா ஜிம்முக்கு வந்து எப்படி வந்து ஷெட்யூல் பிளான், workoutplan எப்படி வந்து போடலான்னு தான் நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஒன்றுமே இல்லைங்க, ஈஸியாக நம்ம வந்து அந்த பிளான், workoutplan வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஜிம்முக்கு நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்த உடனே, இப்போ ஜிம்முக்கு நீங்கள் வந்து போகிறீங்க, உள்ளே போன உடனே வந்து சில சில ஜிம்மெல்லாம் வந்து workoutplan போட்டிருப்பாங்க. ஒரு 30 நாள் வந்து பிளான் கார்டு போட்டிருப்பாங்க. அப்படியும் இருக்குது. அப்படிலாம் சில பேர் வந்து நார்மலாக வந்து நார்மல் ஜிம் போவாங்க. அப்போ வந்து அந்த ஷெட்யூல் பிளான் வந்து உங்களுக்கு இருக்காது. அதுக்கு நீங்களே வந்து workoutplan நீங்களே வந்து நீங்கள் போட்டுக்கலாம். அது ஒன்றுமே இல்லைங்க, ஈஸியாக நீங்கள் அது பண்ணலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து பிகினராக நீங்கள் வந்து உள்ளே போகும்போது ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு வார்ம் அப் பண்ணிடுங்க. வார்ம் அப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து ஃபுல் பாடிக்கும் நீங்கள் பண்ணிடுங்க. ஒரு ஒன் வீக் வந்து நீங்கள் ஃபுல் பாடியும் பண்ணிடுங்க. ஒரு ஃபுல் பாடினா எல்லாமே வந்து ஒவ்வொரு செட்டு, சரிங்களா? இப்போ வந்து நீங்கள் மண்டே நீங்கள் போகிறீங்கன்னா எல்லாமே வந்து ஃபுல் பாடிக்கு நீங்கள் ஒரு செட்டு முடிச்சுட்டு ரெப்ஸு வந்து 15 ரெப்ஸு, சரிங்களா? ஸ்லோவாக பண்ணுங்கள். ஒன்று வந்து ரொம்ப வந்து வேகமாகவும் பண்ணக்கூடாது, சரிங்களா? கண்ட்ரோலாக வந்து வெயிட்ஸ் பண்ணணும், கண்ட்ரோலாக வந்து விடணும். இதாங்க ஒரு வாரத்துக்கு வந்து 15 ரெப்ஸு ஒவ்வொரு செட்டு ஃபுல் பாடிக்கும் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ ஒரு நாள், ஒரு வாரத்துக்கு வந்து ஒரு நாள் ஃபுல்லாக மிக்சிங் பண்ணிவிட்டு இப்போ வந்து ரெண்டாவது நாள் நீங்கள் வரீங்க. ரெண்டாவது நாள் பண்ணும்போது அதே ரெப்ஸு, அதே வந்து வெயிட்ஸு, அதே வந்து ஒவ்வொரு செட்டும். இப்போ மூணு நாள் பண்ணுறீங்க, அதே இதை கண்டினியூஸில் ஒரு வாரம் ஃபுல்லாக பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ரெண்டாவது வாரம் நீங்கள் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது வாரம்னா தேவையில்லை, ஒரு மூணு நாளைக்கு அப்புறம் 2 செட் பண்ணணும், சரிங்களா? ஃபுல் பாடிக்கும் 2 செட்டு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு 3 நாளில் வந்து 3 செட் பண்ணிகிட்டு இருந்தீங்க. அடுத்த மூணாவது நாள் நீங்கள் பண்ணும்போது 2 செட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதோட 3 நாள் பண்ணிடுங்க, சரிங்களா? இப்போ வந்து செகண்ட் வீக் நீங்கள் பண்ண போகிறீங்க. செகண்ட் வீக் பண்ணப்போ என்ன பண்ணலான்னு ஐடியா இருக்கிறீங்கன்னா, workoutplan வந்து சேஞ்ச் பண்ணணும். இப்போ வந்து நீங்கள் வந்து ஃபுல் பாடிக்கு பண்ணதுக்கு அப்புறம் உடம்பு வந்து செட் ஆகிடும். செட் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, அதே தான் வார்ம் அப் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ஒவ்வொரு மசிலாக நீங்கள் பண்ண போகிறீங்க. ஒவ்வொரு மசில்லாம் என்னென்னா, மண்டே வந்து செஸ்ட்டு, சரிங்களா? டியூஸ்டே வந்து பைசப்ஸு, வெனஸ்டே வந்து ரெஸ்ட்டு, சரிங்களா? 2 நாள் வந்து நீங்கள் வெயிட்ஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வெனஸ்டே ரெஸ்ட் விட்டுட்டு தேர்ஸ்டே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா லேட்ஸுனா வந்து பேக் ஒர்க் அவுட்டு, அது ஃபுல்லாக நீங்கள் எடுத்துக்கோங்க. தேர்ஸ்டே. ஃப்ரைடே வந்துட்டு லேட்ஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து ஃப்ரைடே வந்து பைசப்ஸ் பண்ணலாம், சரிங்களா? பைஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து ஃப்ரைடே வந்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா ஷோல்டர் ப்ரெஸ், ஷோல்டர் நீங்கள் பண்ண போகிறீங்க ஃப்ரைடே. சாட்டர்டே வந்து ஸ்கிப் பண்ணோன்னா சாட்டர்டே வந்து லெக்கு பண்ணிடுங்க. ஏன்னா வந்து லெக்கு பண்ணால் தான் உங்களுக்கு வந்து சண்டே வந்து ரெஸ்ட் கிடைக்கும். லெக்கு பண்ணிடுங்க. சண்டே பிரேக் விட்டதுக்கப்புறம் வந்து இதே தான் உங்களுக்கு மண்டே டியூஸ்டே நல்லா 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 ஞாபகம் வச்சுக்கோங்க. மண்டே டியூஸ்டே, மண்டே வந்து செஸ்ட்டு, டியூஸ்டே வந்து பைசப்ஸு, வெனஸ்டே ரெஸ்ட்டு, டேஸ்டே வந்து லேட்ஸு, ஃப்ரைடே வந்து ஃப்ரைடே பைசப்ஸ்கள் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சாட்டர்டே வந்து லெக்கு, சண்டே வந்து ரெஸ்ட்டு. சரிங்களா? அப்படியே வந்து ஒவ்வொரு மசிலாக வந்து மண்டேலேருந்து 2 நாள் வெயிட்ஸு, ஒரு நாள் ரெஸ்ட்டு, அப்புறம் வந்து 2 நாள் வெயிட்ஸு, ஒரு நாள் ரெஸ்ட்டு. இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து 1 மந்த் ஃபுல்லாக நீங்கள் வந்து முடிச்சிருங்க. 1 மந்த்து ஃபுல்லாக வந்து சிங்கிள் மசில் எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து செகண்ட் மாதம் நீங்கள் ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணுறீங்கன்னா டபுள் மசில் பண்ணணும். டபுள் மசில்னால் என்னென்னா மண்டே வந்து செஸ்ட் பண்ணுறீங்கன்னா அடுத்த நாள் அதே நாளில் வந்து பைஸ் பண்ணிடுங்க. செஸ்ட்டும் பைஸும். சரிங்களா? பண்ணி முடிச்சதுக்கப்புறம் டியூஸ்டே வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அதே ஷோல்டரும் பண்ணலாம், லேட்ஸும் ஷோல்டரும் பண்ணலாம். லேப்ஸ் கண்டிப்பாக நீங்கள் பண்ணிடுங்க. அது முடிச்சதுக்கப்புறம் வந்து வெனஸ்டே ரெஸ்ட் விட்டுக்கோங்க. வெனஸ்டே ரெஸ்ட் விட்டாலும் சரி, இல்லை வந்து நீங்கள் வந்து ரெஸ்ட் விட்டுக்கலாம். வெனஸ்டே ரெஸ்ட் விட்டதுக்கப்புறம் டேஸ்ட்டே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஷோல்டர் ட்ரைசப்ஸ் நீங்கள் பண்ணுங்கள். சரிங்களா? சாட்டர்டே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா லெக்கு முடிச்சுட்டு கார்டியோ. சரிங்களா? கார்டியோ முடிச்சிருங்க. கார்டியோ பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து ஆப்ஸ் பண்ணிவிட்டு, ஆப்ஸ் பண்ணுறாலும் பண்ணலாம், இல்லை ஸ்ட்ரெச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சாட்டர்டே என்ன பண்ணுறீங்கன்னா அதே தான் டபுள் மசில். நீங்கள் மண்டே என்ன பண்ணீங்களோ அதே வந்து சாட்டர்டே பண்ணிடுங்க, செஸ்ட்டும் பைஸும். அதுக்கப்புறம் வந்து சண்டே ரெஸ்ட்டு. இதாங்க. இது வந்து மந்த்லி இந்த செகண்ட் மாதம் அதே ரெப்ஸு 3 செட் பண்ணுங்கள். சரிங்களா? 15 ரெப்ஸு 3 செட்டு. இப்போ வந்து மூணாவது மாதம் நீங்கள் பண்ணுறீங்க. மூணாவது மாதம் ஒரு 2-3 மாதம் வந்து இதே ஃபாலோ பண்ணுங்கள், டபுள் மசில் ஃபாலோ பண்ணுங்கள். 1 மந்த்து வந்து சிங்கிள் மசில் பண்ணுங்கள் ஒரு மாதத்துக்கு. ரெண்டாவது மாதம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா டபுள் மசில். இப்போ 2-3 மாதத்துக்கு போனதுக்கு அப்புறம் நாலாவது மாதம் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா புஷ்புல். புஷ்புல்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எதெல்லாம் நீங்கள் வந்து புஷ் பண்ணுறீங்களோ அதெல்லாம் வந்து ஒர்க் அவுட் நீங்கள் வரப்போகுது நான் உங்களுக்கு சொல்கிறேன். புஷ்ஷன்னா செஸ்ட்டு, மண்டே செஸ்ட் பண்ணுறீங்க. புஷ்ஷன்னா என்னென்னா வரும்னு பார்த்தீங்கன்னா செஸ்ட்டு, ஷோல்டர், ட்ரைசப்ஸ், இது மூணுமே வந்து புஷ்ஷு. சரிங்களா? புல் என்னென்னு பார்த்தீங்கன்னா இழுக்கிறது. அதில் என்னென்ன ஒர்க் அவுட் வரும்னு பார்த்தீங்கன்னா லேட்ஸ் என்னென்னா பேக்குக்கு ஒர்க் அவுட் பண்ண போகிறீங்க பார்த்தீங்களா, லேட் புல் டவுன், அப்புறம் வந்து ஒன் ஆர்ம் ரோவிங்கு, அப்புறம் வந்து பைசப்ஸ் அதெல்லாம் வந்து புல்லு. சரிங்களா? இதை நீங்கள் வந்து ஒரு 3 மாதத்துக்கு கழிச்சதுக்கப்புறம் நீங்கள் இது பண்ண போகிறீங்க. அது என்னென்ன பண்ணுறேன்னு சொல்கிறேன், அது நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. மண்டே வந்து புஷ்ஷு, செஸ்ட்டும் ட்ரைசப்ஸு, ஷோல்டர், இந்த 3 தான் வரும் உங்களுக்கு. சரிங்களா? டியூஸ்டே புல்லு, அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா லேட் புல் டவுனு, ஒன் ஆர்ம் ரோவிங்கு, அப்புறம் வந்து கேபிள் ரோவிங்கு, அப்புறம் வந்து செஸ்ட்டு சப்போர்ட் ரோவிங்கு, இதை வந்து பண்ணுங்கள். இதை முடிச்சதுக்கப்புறம் வந்து பைசப்ஸு புல் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பைசப்ஸு, அதே தான். பைசப்ஸ்னால் நான் வந்து பைசப்ஸ் கர்ல் வித் ராடு அது நீங்கள் பண்ணலாம். டம்பிள் கர்ல் பண்ணலாம், ஆல்டர்னேட்டாக நீங்கள் பண்ணலாம். அதுவும் இல்லைன்னா பைசப்ஸ் கர்ல் வித் ஹேமர் நீங்கள் அதுவும் பண்ணலாம் நீங்கள், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து அதை மண்டே டியூஸ்டே புஷ் புல் பண்ணினதுக்கப்புறம் வெனஸ்டே வந்து ஸ்கிப் பண்ணக்கூடாது. வெனஸ்டே என்ன பண்ணுறீங்க, லெக்கு பண்ணணும். லெக்கு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து டேஸ்டே வந்து ரெஸ்ட் எடுப்பாங்க, சரிங்களா? ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் வந்து புஷ் புல் அதே தான் உங்களுக்கு வரும் ஒரு 4-5 மாதத்துக்கு அப்புறம். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். மெயினாக வந்து நீங்கள் என்ன தான் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணாலும், நீங்கள் வந்து மசில் பில்டு பண்ணாலும் சரி, இல்லை வந்து நீங்கள் வந்து ஃபிட்டாக இருந்தாலும் மெயினாக வந்து டயட் நீங்கள் மெயினாக கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். டயட்னா வந்து சும்மா வந்து நீங்கள் வந்து கிடைக்கிறது இந்த வீட்டு சாப்பாடு அதெல்லாம் சாப்பிட்லாம். நீங்கள் என்ன தான் நீங்கள் சாப்பிட்டாலும் உங்கள் கேலரிஸ்க்குள்ளே நீங்கள் சாப்பிடுங்க. உங்கள் கேலரிஸ்க்குள்ளே சாப்பிட்டீங்கன்னா உடம்பு மெயின்டைன் ஆகும், மசில் லைட்டாக பில்ட் ஆகும். என்னால் வந்து ப்ரோட்டீன் பவுடர் என்னால் வாங்க முடியல, என்னால் வந்து கடை சாப்பாடு தான் சாப்பிட முடியும். நீங்கள் சாப்பிடுங்க, அந்த கேலரிஸ்க்குள்ளே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓகே, உடம்பு நல்லா கொண்டு வரலாம், ஃபிட்டாக இருக்கலாம், நல்லா ஃப்ளெக்சிபிளாக நீங்கள் இருக்கலாம். இதே நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்க, கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். நம்ம சேனலுக்கு ஏதாவது புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. ஜிம்முக்கு வந்து நீங்கள் வந்து யார் வேணாலும் நீங்கள் வந்து ஜிம்முக்கு நீங்கள் வீட்லேயே நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணலாம், நீங்கள் ஜிம்முலேயும் பண்ணலாம். Okay, bye.